அனைவருக்கும் காலை வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் மஸ்மிலான் பிஞ்சுகள் நிறையா வந்துட்டாங்க. நம்ம அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கோம். மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த பூக்கள் பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பர்பிள் கலரில் மல்லிப்பூ இருக்குன்னு. ஆனால் நான் பார்த்ததில்லைங்க. ஆனால் நம்ம தோட்டத்தில் பார்த்தா ஒரு வாடிய மலரில் இருவாச்சி பூ வந்து பறிக்கலைங்க. அடுத்த நாள் பார்த்தா இந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்குங்க, லைட் வயலட் ஷேடில். அப்படியே பாருங்கள், நாளுக்கு நாள் மல்லி வரத்து அதிகமாகிட்டு தான் இருக்குங்க. மொட்டுக்கள் பாருங்கள், ஒரே கிளையிலே எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்கன்னு. ஒரு மல்லி போதுங்க, இது நம்ம ரோஸ் கணக்குக்கு இது வரும். இதெல்லாம் ரேர் கலர் வெரைட்டி தாங்க. அரளி பூக்கள் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஹைப்ரிட் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே ஹைப்ரிட் தாங்க. ஹைப்ரிட்க்கும் நமக்கு நாட்டு வெரைட்டிக்கும் என்ன வித்தியாசம்னா, ஹைப்ரிட் வந்து சின்னதாகவே வரும், ஹைட் இல்லாமல் பக்க கிளைகள் வரும், நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. நாட்டு வெரைட்டி வந்து நல்ல ஹைட்டாக வருவாங்க, அவங்களும் நிறைய பூக்கள் கொடுப்பாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்பொழுது நாட்டு வெரைட்டியை விட ஹைப்ரிட் வைக்கும்பொழுது ஹைட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து ஹைப்ரிடை விட நாட்டு வெரைட்டியில் தாங்க அதிகமாக கொடுப்பாங்க. ரோஜா பூக்கள் இதழ்கள் பாருங்கள், இது வந்து ஒரு வட்ட வடிவிலையும் அந்த வந்து ஷார்ப்பான பகுதி கடைசியில் முடியும் பொழுது இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. அது ஃபேண்டா கலர் ஆரஞ்சும் இல்லாமல் ரெட் ஷேடும் இல்லாமல் பிங்க் ஷேடும் இல்லாமல் அழகான ஒரு கலர். நம்ம வீட்டில் இன்றைக்கி நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம மாடி தோட்டத்தில் சங்கு பூக்கள், ப்ளூமேரியான்னு சொல்லி எதுவுமே குறைவில்லை, எல்லா பூக்களையுமே கொடுத்துட்டாங்க. சம்பத்தி பூக்கள் இப்போதைக்கு ஒரு நாலு வெரைட்டி இன்றைக்கி பூத்துருக்காங்க. சில நாட்களில் ஆறு வெரைட்டி பூக்குறாங்க, சில நாட்களில் ஒரு நாலு அஞ்சு வெரைட்டி பூக்குறாங்க. நம்மக்கிட்ட இருக்குங்க ஒரு பதிமூணு பன்னெண்டு இருக்குது. எல்லாமே இப்போ தான் மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. அப்படியே மாதுளை பிஞ்சுகள் எக்கச்சக்கமாக வந்திருக்காங்க. நம்ம இட்லி பூக்கள் பாருங்கள், எல்லா கிளைகள்லையுமே பூக்கள், ஒவ்வொரு பூக்கள் சைஸும் எவ்வளோ பெருசு பாருங்கள். ஒரு நாலு பூ பறித்தா போதுங்க, கடவுளுக்கு மாலையாக தொடுத்து போட்டுடலாம். ஒரு நா எல்லாம் பெரிய கடவுளுக்கெல்லாம் போட்டி போட்டு கொடுக்குறாங்க அரளி பூக்கள். இவங்க ரெண்டு பேரையுமே மாலை கட்டினோம்னா நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கோவிலுக்கு இருக்க சாமிங்களுக்கும் தேவையான அளவு கிடைக்குதுங்க.
ஒவ்வொரு செடியிலையும் ஒரு இருபது பூக்கள் முப்பது பூக்கள் கிடைக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ பூக்கள் கிடைக்குன்னு பாருங்கள். இந்த பூக்கள் வந்து இன்னும் நான் கட்டவே இல்லைங்க. ஆனால் இது ஒரு நாளைக்கு ஊசி நூலில் கோர்த்து பார்க்கணும். அடினியம் பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். குட்டி பாட்டு தான், சின்ன பாட்டுலேயும் நிறைய பூக்கள் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பூத்துட்ருக்காங்க. அப்படியே சிகப்பு கலர் ரோஜா பூக்கள், பிங்க் கலர் பூக்கள். இவங்க கொடுக்கும்பொழுது டார்க்கு ரெட்டு மாதிரி மெரூன் மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வாடும்பொழுது பிளாக் கலர். அதனால தான் இது வெல்வெட் ரோஸ் பிளாக் ரோஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சம்பங்கில் ஏரில் இருந்த பூக்கள்லாம் பறிச்சுட்டேன், முனையில் இருக்க பூக்கள் மட்டும்தான். பாரிஜாதம் இன்றைக்கி ஒன்று பூத்துருக்காங்க. அழகான பூக்கள் வரிசையில் நம்ம வெல்வெட் ரோஸ், அப்படியே பன்னீர் ரோஸ், அப்படியே போகன்வில்லா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கனகாமரம் கொத்து பூக்கள் மாதிரி கொத்து கொத்தாக கொடுத்துட்ருக்காங்க. பட் ரோஸும் அப்படி தாங்க, சைனீஸ் வயலட்டும் அப்படி தான். இந்த சைடு ஃபுல்லாக கத்திரி செடிங்க. கத்திரி அறுவடை கண்டிப்பாக நாளைக்குங்க. நிறைய கத்திரி பெருசாயிட்டாங்க. ரெண்டு நாளாக எங்கள் வீட்டில் ஒரே கெஸ்ட்டு, போய் பறிக்க முடியல. கொஞ்சம் நாளைக்கு ஃப்ரீ ஆகிட்டு போய் பறிக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். முத்தலானதை விதைக்கி விட்டுட்டு மீடியமாக இருக்கிறத பறிச்சிடலாமுங்க. முல்லை மல்லி கொஞ்சம் தடுமாறினாங்க ஒரு ஒரு பத்து நாள், மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே இது வந்து எல்லாமே நம்மக்கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து டபுள் கலர் அந்த மாதிரி இருக்குது. Pink dark pink, light pink, yellow dark yellow, இதே மாதிரி டார்க் பிங்க் கீழே இருக்குது. எல்லாமே டபுள் கலர் மாறுதுங்க. ஃபஸ்ட்டு பூக்கும்பொழுது இந்த கலர், மலரும் பொழுது அந்த கலர், வாடி போகும்பொழுது நம்ம பறிக்கிற ஸ்டேஜில் இந்த கலரில் கிடச்சிடுது, பறிச்சிடலாம் நம்ம. இது பறிக்கும்பொழுது இந்த மாதிரி தாங்க வருது. காம்போடு இவ்வளோ நீட்டாக தான் வருது. எத்தனை பூக்கள் பூத்தாலும் இந்த மாதிரி தான் இதில் பறிக்க முடியுது நம்ம. ஹைலைட் செடிங்க நம்ம தோட்டத்தில் இப்போ இருக்கிற ஹைலைட் இதுதான். பத்து ஒம்பது அந்த மாதிரி தான் பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க.
நம்ம உரங்கள் வந்து தரமான உரங்கள் கொடுத்துட்டே இருக்கணுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கணும். கொடுக்கும்பொழுது தான் நம்ம செடிகள் வளர்ச்சி நல்ல விதமாக வளர்ந்துட்டே இருக்கும். பூச்சி தாக்குதலும் இல்லாமல் பூச்சி விரட்டி அவ்வப்போது கொடுக்கணும். அதிகமான பூச்சி வந்து இலை தாக்கு இலையில் தாக்கி இருந்தால் அந்த இலைகளை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சின்ன தொட்டிகள்லேயும் செடி வளர்க்கலாம். ஆனால் ரொம்ப பெரிய செடிகள்லாம் நம்ம சின்ன தொட்டியில் வைக்கும் பொழுது அதனுடைய வளர்ச்சி வந்து குறைவாயிடும். பூக்கள் பறிச்சிடலாம். எப்போவுமே இந்த பூக்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய காலம் முடிகிற சமயத்தில் இந்த மாதிரி டபுள் ஷேடில் இந்த மாதிரி கலரில் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த நேரம் பார்த்து பூக்கள் பறிச்சிட வேண்டியது தான். இல்லையா ஒரு நாளில் அது கீழே கொட்டிடும். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஒரே செடி மலர் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பூத்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க காலம் முடியும் பொழுது இந்த மாதிரி பூக்கள் கொடுக்குறாங்க. ரெயின் லில்லியும் காலை நேரத்தில் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. மாலை நேரத்தில் இப்படி வாடிடுறாங்க. இதெல்லாம் ஒன் டே ஃப்ளவர் தாங்க. நம்ம அடுத்த நாள்லாம் இந்த பூக்களை பார்க்க முடியாது. அதே அடினியம் அப்படி இல்லை, நம்ம ஒரு டென் டேஸ் வரைக்கும் பார்க்கலாம். அப்படியே இன்றைக்கி ஆவி பிடிக்கிறதுக்கு நொச்சி இலை கொஞ்சம் உடச்சிடுவாங்க. உடைக்க உடைக்க நொச்சி இலை பக்க கிளைகள் வச்சு நமக்கு நிறைய கொடுத்துட்டே தான் இருக்காங்க. பரவாயில்லைங்க. இந்த மாதிரிலாம் நம்ம தோட்டத்தில் வளர்க்கும் பொழுது நமக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ நம்ம பறிச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து செடிங்களை நம்ம வைக்கும்பொழுது கொசு தொல்லை இருக்காதுங்க. நம்ம பூக்கள் செடியில் கொசு தொல்லை இல்லாமல் நம்ம தோட்டத்தையும் நம்ம தோட்டம் இருக்கிற இடத்தையும் இவங்க காப்பாற்றுறாங்க. கொசு தொல்லைக்கும் இது ஒரு நல்ல நிவாரணியாக இருக்குங்க இந்த நொச்சி இலை. பாருங்க, உடச்சிட்டே தான் இருக்கேன், ஆனால் அவங்க வந்துட்டே தான் இருக்காங்க.
நம்ம காலையில் பறிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே வாடிடுங்க. ஆனால் இப்போ பாருங்கள், மாலை ஐந்து மணி. செடியில் இருக்கும்போது அதையே புத்துணர்ச்சியோடு இருக்காங்க. அதே நீங்கள் பறித்து பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் சுருங்கிடுவாங்க. இதுதாங்க சங்குப்பூடைய ஸ்பெஷாலிட்டி. இது பன்னீர் ரோஸ்ன்னு கொடுத்தாங்க. ஆனால் பெங்களூர் பன்னீர் ரோஸ் போல் இருக்குது. இது ரொம்ப நாள் வந்து இருக்குங்க. அதே நம்ம சாதா பன்னீர் ரோஸ் ஒன் டே தான் வரும். அடுத்தது பேப்பர் ரோஸ். இவங்களும் ஒரு நிறைய நாள் இருப்பாங்க. ஒரு பூக்கள் கொடுத்தா ஒரு பத்து நாளாவது பூக்கள் நல்லா இருப்பாங்க செடியில்.
சின்ன தொட்டியிலையும் பெரிய பூக்கள் கொடுப்பன்ற மாதிரி செம்பருத்தி பூ செடிகள். இதெல்லாம் புதிய செடி தாங்க, சின்ன செடி தான். ஆனால் பூக்கள் டெய்லி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. செடி சைஸ் இவ்வளோ தாங்க. ரெட்டும் அந்த பிங்க்கும் இவ்வளோ சைஸ் தான். ஆனால் பூக்கள் ரெகுலராக கொடுக்குறாங்க. இதெல்லாம் நாட்டு வெரைட்டிங்க, எப்போவுமே பூக்கள் கொடுக்குற செடிகள் இது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.